வணக்கம், இது rachiyam. முதலில் காசா, பின்னர் லெபனான், இப்பொழுது ஏமனில் இஸ்ரேலின் தாக்குதல் விரிவடைந்து வருகின்றது. லெபனானின் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஏமனில் உள்ள ஹவுத்தி அமைப்பின் தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்த தொடங்கிவிட்டது. லெபனானின் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஏமனில் உள்ள ஹவுதி அமைப்பின் தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்த தொடங்கியுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு ஈரான் ஆதரவு ஆயுத குழு என்று கூறப்படுகின்றது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து சன்னி முஸ்லிம்கள் தலைமையிலான பெரும்பாலான அரபு நாடுகள் அமைதியாக இருக்கின்றன அல்லது மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டு எதிர்வினைகளை கொடுத்தன. சன்னி முஸ்லிம்கள் தலைமையிலான அரபு நாடுகள் இஸ்ரேலுடனான உறவை சீர்படுத்துவதா அல்லது கிஸ்புல்லாவை ஆதரித்து வரும் ஈரானை எதிர்ப்பதா என்ற குழப்பத்தை எதிர்கொண்டிருக்கின்றன. நஸ்ரல்லா கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக கிஸ்புல்லாவை வழிநடத்தி வந்தார். மேலும் அவருடைய எதிரிகள் பட்டியலில் இஸ்ரேல், மேற்கத்திய நாடுகள் மற்றும் சுற்றியுள்ள நாடுகளும் அடங்கும். மேற்கத்திய நாடுகள், இஸ்ரேல், வளைகுடா அரபு நாடுகள் மற்றும் அரபு லீக் ஆகியவற்றால் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஆண்டு அதை தீவிரவாத குழுவாக அறிவிக்கும் முடிவை அரபு லீக் வாபஸ் பெற்றுள்ளது. லெபனானில் நடப்பது மிகுந்த கவலைக்குரிய விடயம் என்று சன்னி தலைமையிலான சவுதி அரேபியா ஞாயிற்றுக்கிழமை மாலை கூறியது. லெபனானின் இறையாண்மை மற்றும் அதன் பாதுகாப்பு குறித்து சவுதி பேசியது. ஆனால் சவுதி அரேபியா நஸ்ரல்லாவை பற்றி குறிப்பிடவில்லை. அதே நேரம் சன்னி தலைமையிலான நாடுகளான கட்டார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பக்ரைன் ஆகியவை நஸ்ரல்லா கொல்லப்பட்டது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காமல் முற்றிலும் மௌனம் காக்கின்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பக்ரைன் ஆகிய நாடுகள் இரண்டாயிரத்தி இருபதில் இஸ்ரேலுடனான உறவை இயல்பாக்கியுள்ளன. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜனநாயகத்திற்கு ஆதரவான சியா சமூகத்தின் இயக்கத்தை பக்ரைன் ஒடுக்கியது. பக்ரைன் சியா பெரும்பான்மை நாடு. ஆனால் ஆட்சியாளர்கள் சன்னி பிரிவினர். அதே நேரத்தில் சிரியாவில் ஆட்சியாளர்கள் சியாக்கள், பெரும்பான்மையான மக்கள் சன்னி முஸ்லிம்கள். வளைகுடா நாடுகளின் அமைப்பான வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் லெபனானின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை ஆதரிக்கும் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று ஜிசிசி வலியுறுத்தியுள்ளது. லெபனான் அரசாங்கத்தின் அனுமதியின்றி எந்த ஆயுதமும் அந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்றும் அதன் நிர்வாகத்தை தவிர வேறு நிர்வாகம் இருக்கக்கூடாது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதாவது லெபனான் அரசை தவிர வேறு யாருக்கும் அங்கு செல்வாக்கு இருக்கக்கூடாது என்கின்றது ஜிசிசி. லெபனானின் கிஸ்புல்லா செல்வாக்கு செலுத்தி வருவது வெளிப்படையாக தெரியும் நிலையில் ஜிசிசி இவ்வாறு கூறியுள்ளது. சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்றின் கூற்றுப்படி பக்ரைனில் உள்ள ஈரான் ஆதரவு லுவாலுவா தொலைக்காட்சி நஸ்ரல்லாவுக்கு அனுதாபம் காட்டும் காணொலியை ஒளிபரப்பியது. நஸ்ரல்லாவுக்கு ஆதரவு குரல் கொடுத்தவர்களை பக்ரைன் அரசு தாக்கி கைது செய்து வைத்ததாக இந்த தொலைக்காட்சி ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. பக்ரைன் அரசின் எதிர்க்கட்சி இணையதளமான பக்ரைன் மிரர் நஸ்ரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தியவர்களை அதிகாரிகளை கைது செய்ததாக கூறுகின்றது. பக்ரைன் ஊடாக செய்திகளை சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை என்றும் சர்வதேச நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் எகிப்திய ஜனாதிபதி லெபனான் பிரதமர் தொலைபேசியில் பேசினர். அப்போது நஸ்ரல்லாவின் பெயரை குறிப்பிடாமல் லெபனானின் இறையாண்மை பாதிப்புக்குள்ளாவதை எகிப்து விரும்பவில்லை என்று கூறினார். எகிப்து ஈரானுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. ஈரானில் பினாமி அமைப்புகள் மற்றும் அதன் கொள்கைகளுக்கு எகிப்து எதிராக உள்ளது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து முழு பிராந்தியமும் கடினமான சூழ்நிலையில் இருப்பதாக எகிப்திய அதிபர் கூறியிருக்கின்றார். இந்த பகுதியில் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பு எல்லா சூழலும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று எகிப்து விரும்புகின்றது என்று தெரிவித்திருந்தார். மேலும் எகிப்திய ஜனாதிபதி தன்னுடைய தொலைக்காட்சி உரையாடலில் நஸ்ரல்லாவின் பெயரை கூட குறிப்பிடவில்லை. அதே நேரம் சியா ஆட்சியாளர்களினால் ஆளப்படும் சிரியா மற்றும் ஈராக்கில் மூன்று நாட்கள் தேசிய துக்கம் அறிவிக்கப்பட்டது. சனிக்கிழமையன்று ஹசன் நஸ்ரல்லாவின் பெயர் பல அரபு நாடுகளின் சமூக ஊடகங்களில் பிரபல்யமானது. பலர் அவருடைய மரணத்திற்கு வருத்தத்தை வெளிப்படுத்தினர். ஓமனின் அரச இமாம் ஷேக் அகமது பின் ஹமத் அல் கிலிலி தன்னுடைய டுவிட்டர் பக்கத்தில் ஒரு பதிவில் கடந்த முப்பது ஆண்டுகளாக சியோனிச அமைப்பின் திட்டங்களுக்கு ஆபத்தாக இருந்த கிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் மறைவுக்கு தன்னுடைய நாடு துக்கம் அனுசரிக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் துருக்கி இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை கொண்டிருந்தாலும் காசா மீதான ஆக்கிரமிப்பை கடுமையாக விமர்சித்திருந்தது. லெபனானின் இனப்படுகொலை நடத்தப்படுவதாக துருக்கி அதிபர் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவர் நஸ்ரல்லாவை நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் இவ்வாறு பதிவிட்டிருந்தார். ஹசன் நஸ்ரல்லாவின் மரணம் குறித்து பாகிஸ்தானும் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் நஸ்ரல்லாவின் பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை. இதுகுறித்து பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய ஆதிக்கத்தை பாகிஸ்தான் கண்டிக்கின்றது. லெபனானின் இறையாண்மை பாதிக்கப்படுவதை ஏற்க முடியாது. லெபனான் மக்களுக்கும் இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அனுதாபங்கள் தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை அடுத்து பாகிஸ்தானின் இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. லாகூர் மற்றும் கராச்சி தவிர இஸ்லாமாபாத் மற்றும் பெஷாவரிலும் ஞாயிற்றுக்கிழமை ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. கராச்சியில் நடைபெற்றுள்ள ஆர்ப்பாட்டத்தின் போது மோதல்களும் ஏற்பட்டன. ஐக்கிய நாடுகள் சபைக்கான பாகிஸ்தானின் நிரந்தர பிரதிநிதி மலீஹா லோதி இந்த கொலைக்கு பிறகு கிஸ்புல்லா இயக்கம் செயல்படாது என்றும் பாலஸ்தீன உரிமைகளுக்காக குரல் எழுப்பாது என்றும் இஸ்ரேல் நினைப்பது தவறு என்று ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருந்தார். கிஸ்புல்லாவின் உயர்மட்ட தலைவர் இவ்வாறு வீரமரணம் அடைந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார். இதற்கு முன்னர் இருந்த கிஸ்புல்லாவின் தலைவரும் இஸ்ரேலால் வீரமரணம் அடைந்தார். அப்போது கிஸ்புல்லாவின் செயல்பாடு முடிவுக்கு வரும் என்று நினைத்தனர். ஆனால் அந்த இயக்கம் தொடர்ந்து வலுவடைந்துள்ளது. இது நிச்சயமாக கிஸ்புல்லாவிற்கு விழுந்த அடி, ஆனால் அது மீண்டும் எழும் என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தார். மேலும் பாகிஸ்தான் ஊடகங்களில் நஸ்ரல்லாவின் மரணத்தை வீரமரணம் என்றுதான் அழைக்கின்றனர். ஒருபுறம் ஹசன் நஸ்ரல்லாவின் மரணம் குறித்து சிலர் வருத்தம் தெரிவித்தாலும் வேறு சிலரோ அதை கொண்டாடி வருகின்றனர். அதில் பெரும்பாலான கொண்டாட்டங்கள் சிரியாவின் கிளர்ச்சி குழுக்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் நடந்தவை என்று சொல்லலாம். மேலும் சவுதி அரேபியாவிற்கும் ஹமாஸிற்கும் இடையிலான உறவுகளும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் உருவானதிலிருந்து ஹமாஸ் பல ஆண்டுகளாக சவுதி அரேபியாவுடன் நல்லுறவை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பல ஹமாஸ் ஆதரவாளர்கள் சவுதி அரேபியாவில் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து ஹமாஸ் சவுதி அரேபியாவிற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தது. சவுதியின் தன்னுடைய ஆதரவாளர்கள் சித்திரவதை செய்யப்படுவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியிருந்தது. எனினும் இரண்டாயிரம் ஆண்டிற்கு பின்னர் ஈரானுடனான ஹமாஸின் நெருக்கம் அதிகரிக்க தொடங்கியது என்று கூறலாம். நன்றி.